20/5/2017 சனிக்கிழமை, வைகாசி மாதம் 6ஆம் தேதி அமிர்த மரணயோகம் கூடிய நாளாகும். மதியம் 1:04 வரை நவமியும் பின் தசமையும். சதய நட்சத்திரம் காலை 6:59 வரையிலும் பின் பூரட்டாதி நட்சத்திரம். நாள்தோறும் தீமைகள் அதிகமாக நடைபெறுவதும் நன்மை குறைவதும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் நாம் கேட்கும் ராசி பலன்களில் பல மிக நன்மையாக நடைபெறுவதாக கூறுகிறார்கள். மாதத்தில் ஒரு கிரகத்திற்கு மேற்பட்ட கிரகங்கள் ஆட்சியோ உச்சமோ பெற்றும் கூட இருக்கிறது. இதனால் ராசிகளுக்கு நன்மை அளிக்க வேண்டும், மிகுந்த நன்மை அளிக்க வேண்டும். ஆனால் மாறாக நற்பலன்கள் எதிர்பார்த்த அளவு முழு பலனை அடைய முடிவதில்லை. இன்னும் சொல்லப்போனால் சொன்னது போல் அப்படியே முழு பலனும் கிடைப்பதில்லை. ஆனால் கெடுபலன்கள் ராசி பலன்கள் சொல்லுவதை விட கடுமையாக சிலருக்கு ஏற்படுகிறது. இதற்கு முக்கிய காரணம் நன்மை செய்யக்கூடிய அத்தனை கிரகங்களும் துணை புரிய வேண்டும். ஆனால் தீமை செய்ய ஒரு கிரகம் இருந்தால் போதும், கிரகத்தினுடைய அத்தனையும் தீங்காக முடியும். சரி, இதற்கு பரிகாரமாக கிரக சாந்தியும் தெய்வ வழிபாடும் மந்திரங்கள் உச்சரிப்பதும் கேட்பதும் கிரக சாந்தி செய்வதும் பலன்கள் அளிக்குமா என்று கூட கேட்கலாம். உதாரணமாக காய்ச்சல் சளி பிடித்தால் அதற்கான மருந்தும் உணவு முறைகளை எவ்வாறு கடைபிடித்து ஒரு வாரம் 10 நாள் வரை முழு கட்டுப்பாட்டுடன் இருக்கின்றோம். அதன் பின் தான் நோய் குணமாகிறது. அதுபோல்தான் கிரகத்தினுடைய பார்வைகள் சேர்க்கை இவைகளால் ஏற்படக்கூடிய கெடுதல்களுக்கெல்லாம் கிரக வழிபாடும் அதற்கான முறைகளும் முழு கட்டுப்பாட்டுடன் உரிய முறையில் வழிபாடு செய்து கெடுதல் நீக்க முடியும். எனவே கிரக பாதிப்புகளை நீக்க முழுவதும் உரிய கிரகத்திற்குரிய வழிபாடும் அதன் கிரக சாந்தியும் மந்திரங்கள் கேட்பதும் உச்சரிப்பும் தான் கெடுதல் நீக்க முடியும். ஆகவே அதற்கான வழிபாடு அதன் தீமை ஏற்படும் காலம் வரை செய்ய வேண்டும். மேலும் இந்த நியூமராலஜி பலன்கள் தேதி வாரியாக பதிவு ஏற்றப்பட்டு வருகிறது. எனவே பார்க்காதவர்கள் பார்த்து கொள்ளவும். மேலும் தங்களுக்கான தேதி பெயர் பதிவு ஏற்றப்பட்டவுடன் தகவல் தெரிவிக்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியவர்கள் பெல் போன்ற சிம்பிளை அழுத்தி நோட்டிபிகேஷனை ஆன் செய்யவும். எனவே ஆகையால் எந்த பதிவு ஏற்றினாலும் அது உங்களுக்கு உடனே தகவல் தெரிவிக்கும். இன்றைய ராசி பலன்கள். மேசம், வெளிநாடு வெளியூரிலிருந்து நல்ல தகவல்களும் ஆதாயம் உண்டாகும். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு பதவி உயர்வு, பதவி சம்பள உயர்வுக்கான சூழல் உருவாகும். நண்பர்களால் உதவியும் ஆதரவும் இருக்கும். தாயார் உங்களுக்கு உதவியாகவும் அனுசரணையாகவும் நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் லாபம் உண்டாகும். கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு இன்று கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று வெளியூர் பயணம் சிலர் மேற்கொள்வீர்கள். சிறு கடன் தீர வழிமுறைகளை உண்டாக்கும். நோய் குணமாகக்கூடிய வழிகள் இன்று புலப்படும். தந்தையிடம் மன வருத்தம் உண்டாகலாம். நகைக்கடன் சிலர் பெறுவீர்கள். அம்பாள் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். ரிஷபம், கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருக்கும். பிள்ளைகளுக்காக செலவு செய்ய வேண்டியிருக்கும். சினிமா, கேளிக்கை என செலவுகள் ஏற்படும். போன் தகவல்கள் ஆதாயத்தையும் செலவையும் உண்டாக்கும். சிலருக்கு நீண்ட நாட்களாக காத்திருந்த குழந்தை பேருக்கான தகவல் என்று கிடைக்கப் பெறுவீர்கள். தங்கள் தங்கை உறவினர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். பிள்ளைகளால் லாபம் கூட உண்டாகும். அண்ணன் அக்காவிர் மூலம் வேலை கிடைக்கப் பெறுவீர்கள். அவர்களால் தொழில் உதவியும் உண்டாகும். அம்பாள் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும்.
மிதுனம், நண்பர்கள் இன்று வீட்டுக்கு வருவார்கள். அலுவலக நண்பர்களும் வீட்டுக்கு வரக்கூடும். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். சிலர் காதலர்கள் சந்திப்பு வீட்டில் நடைபெறும். வரன் பேச்சும் ஆலோசனையும் வீட்டில் உண்டாகும். வரன் பார்க்க வீட்டிற்கு கூட வருவார்கள். சிலர் கோவிலில் கூட வரன் பார்க்க சென்று வருவீர்கள். தெய்வ வழிபாடு இன்று இருக்கும். பயணமும் ஏற்படும். வெளியூரிலிருந்து வருமானம் உண்டாகும். தாயார் மூலம் பணவரவு இருக்கும். சிலருக்கு வேலைவாய்ப்பு வீடு தேடி வரும். சிலர் பழைய வீட்டை புதுப்பிக்க ஆலோசனையும் செயல்பாடும் இன்று தொடங்கும். சிலர் பழைய வீடு வாங்க முயற்சி இன்று இருக்கும். அம்பாள் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். கடகம், கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு வருத்தத்துடன் அந்யோன்யமாக இருப்பீர்கள். சிலர் நகைக்கடன் வாங்க நேரிடும். தந்தை மூலம் நகைகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தங்கைக்காக கடன் வாங்க நேரிடும். சிலர் உறவினர்களுக்காக கடன் பெற நேரிடும். போன் பேச்சுக்கள் சில நேரங்களில் பகையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். செலவு இன்று அதிகமாகவே இருக்கும். இழப்புகள் இன்று ஒரு சிலருக்கு நன்மையை உண்டாக்கும். அம்பாள் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். சிம்மம், கணவன் மனைவிக்காக இன்று செலவு உண்டாகும். சொந்த ஊரிலிருந்து செலவும் வருமானமும் இருக்கும். பிள்ளைகளால் ஆதாயமும் அன்பும் ஏற்படும். வெளிநாட்டில் உள்ள நண்பர்களுடைய உதவியும் வருமானமும் இன்று இருக்கும். சிலர் அவர்களுக்கு செலவு கூட செய்வீர்கள். எதிர்பாராத ஆதாயம் சிலருக்கு போட்டி பந்தயங்களால் ஏற்படும். கலைத்துறை உள்ளவர்களுக்கு நல்ல வருமானம் இன்று இருக்கும். பேச்சால் நண்பர்களை கவருவீர்கள். மருத்துவ காப்பீடு மூலம் வரவேண்டிய தொகை இன்று வரும். அம்பாள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். கன்னி, வீடு வாகன கடன் எதிர்பார்த்தவர்களுக்கு கடன் கிடைக்கப் பெறுவீர்கள். நண்பர்கள் சந்திப்பு மகிழ்வை தரும். காதலர்கள் சந்திப்பு நிகழும். கணவன் மனைவி மூலம் வீடு வாகனம் தேடி வரும். இன்று செலவு ஏற்படும். கடனில் குறைந்த வட்டியும் தள்ளுபடியும் சிலருக்கு உண்டாகும். சிலர் மூட்டு வலி தொந்தரவும் முழங்கால் வலியும் ஏற்படும். தொழில் பார்ட்னருடன் உதவியும் அனுசரணையாகவும் இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அன்பும் பாசமும் சுமூகமாகவும் இன்று இருப்பார்கள். அம்பாள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். துலாம், உறவினர்களுடன் இன்று பயணம் உண்டாகும். அவர்களுடன் சில மனவருத்தமும் பகையும் கூட இன்று ஏற்படும். தம்பி தங்கையால் செலவு ஏற்படும். வேலைகள் எதிர்பாராத சில வாய்ப்புகள் வரும். ஆனால் அதில் ஏற்பதில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். புதிய தொழில் தொடங்க எண்ணமும் ஆலோசனையும் இன்று செய்வீர்கள். பிள்ளைகளுக்கு வேலை தேடி வரும். வேலையில் போட்டியும் உண்டாகும். போட்டி பந்தயங்களில் ஈடுபடாமல் இருந்தால் நல்லது. ஈடுபட்டால் பகையும் செலவும் உண்டாகும். போனால் இன்று செலவு ஏற்படும் உங்களுக்கு. இன்று முகம் பளிச்சிடும். தூக்கம் நிம்மதியை அளிக்கும். அம்பாள் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். விருச்சிகம், பிள்ளைகளால் நன்மையும் ஆதாயம் இருக்கும். போட்டி பந்தயங்களில் நாட்டம் உண்டாகும். கொஞ்சம் வெற்றியும் இருக்கும். குழந்தை பேர்களுக்காக மருத்துவம் எடுப்பவர்களுக்கு நல்ல செய்தி இன்று கொடுக்கும். தந்தையிடமிருந்து வீடு வாகனம் வாங்க உதவி கிடைக்கும். பேச்சாலும் செயலாலும் வருமானமும் பணவரவும் இன்று ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சி இருக்கும். தாயாருடன் சிறு சிறு மன வருத்தத்துடன் அன்பும் பாசத்துடனும் இருப்பார்கள். வீட்டில் தெய்வ வழிபாடு இருக்கும். வெளியூரில் வெளியூரிலிருந்து நண்பர்கள் வீட்டுக்கு வருவார்கள். அம்பாள் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். தனுசு, எண்ணமும் செயலும் வேலையில் இன்று இருக்கும். போன் பேச்சும் வேலையை பற்றியே இருக்கும். வீடு, வாகனம், தொழில் உள்ளவர்கள் ஏற்றம் உண்டாகும். புதிய வேலைக்காக தகவல் வரும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். உறவினர்களால் இன்று செலவு ஏற்படும். நண்பர்களால் தொழில் வேலையிலும் ஆதாயம் கிடைக்கப் பெறுவீர்கள். சிலர் வேலை விஷயமாக பயணம் உண்டாகும். சேமிப்பு சிலருக்கு ஏற்படும். இன்று இழப்பு பற்றிய பேச்சு இன்று இருக்கும். அலுவலகத்தில் சிலருக்கு இன்சென்டிவ் கிடைக்கக்கூடிய தகவல் வரும். இப்போ ஃபோன் அடிக்கடி ஹேங் ஆகும். அம்பாள் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். மகரம், நண்பர்களின் சந்திப்பும் தைரியத்தையும் நம்பிக்கையையும் அளிக்கும். நண்பர்களுடன் பயணம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் பாசமும் இருக்கும். நேற்றைய கசப்புகள் இன்று மறந்துவிடும். தொழில் வியாபாரங்களில் வருமானமும் பணவரவும் ஏற்படும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் கிடைக்கப் பெறுவீர்கள். புதிய காலணிகள் இன்று வாங்குவீர்கள். தங்கை உறவினருக்காக செலவு உண்டாகும். அம்பாள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். கும்பம், இன்று அமைதியும் பொறுமையும் கடைபிடிக்க வேண்டிய நாள். அண்ணன் அக்காவுக்காக செலவு உண்டாகும். வீட்டில் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். மருத்துவ செலவும் ஏற்படும். சிலருக்கு மருத்துவ காப்பீடு மூலம் வருமானம் உண்டாகும். எதிரியும் பகையும் தேடி வரும். இதனால் ஆதாயமோ லாபமோ ஏற்படும். மேலும் நகைக்கடன் சிலர் வாங்க நேரிடும். வயிறு உபாதைகள் இன்று இருக்கும். செரிமான கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உணவு விஷயத்தில் கட்டுப்பாட்டுடன் நடந்து கொள்ள வேண்டும். அம்பாள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும். மீனம், பிள்ளைகளால் செலவு உண்டாகும். அவர்களுடன் பயணம் ஏற்படும். சிலர் குலதெய்வ வழிபாடு செய்ய பயணம் செய்வீர்கள். காதலர்கள் சந்திப்பு நிகழும். வரன் சந்திப்பும் உண்டாகும். பேச்சும் இன்று இருக்கும். நண்பர்களால் வேலைவாய்ப்பு கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து இந்த வாய்ப்பு வரும். கால்பாத வலியும் பயணங்களில் அசௌகரியங்களும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நல்ல அந்யோன்யம் இருக்கும். நண்பர்கள் சந்திப்பு மகிழ்வையும் செலவையும் உண்டாக்கும். உறவினர்கள் உங்களுக்கு உதவியும் செலவும் செய்ய வேண்டியிருக்கும். அம்பாள் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு இன்று நலம் தரும்.